அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு நல்ல செய்தி. ஆக்சுவலாக எனக்கு ஒரு சகோதரி, ரொம்ப பிடித்த பெண்மணி. இன்ஃபேக்ட் வந்து நான் ரெண்டு இனோவா கார் வச்சுருந்தேன். ஒன்று வந்து எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஒரு அம்மாவுக்கு கொடுத்துட்டேன். இன்னொரு இன்னொரு கார் வந்து நான் கொடுக்கணும்னு நினைக்கல, ஆனால் நான் கேட்டதுனால அதை கொடுத்துட்டேன். நல்ல வண்டி, ஆட்டோமேட்டிக் இனோவா. அதை வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி நினைக்கிறேன், if I'm correct, வந்து என்கிட்ட வந்து இடமும் வாங்கிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் போய் பார்க்க போனாங்க. அந்த அஸ்ட்ராலஜி என்ன சொன்னாங்கன்னா, அந்த குற்றாலத்தை நான் இருக்கிற இடத்தெல்லாம் சொல்லி அங்கே உனக்கு ஒரு குரு இருப்பார், அவர் சொல்கிறத கேளு, அது கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நீ அப்படியே ஃபாலோ பண்ணிக்கன்னு சொன்ன மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. நானா இல்லை வேறு யாராவது எங்களுடைய குழுவை சேர்ந்த ரகுவா சண்முகலான்னு தெரியல, அவங்க யாரும் மீன் பண்ணான்னு தெரியல, அவங்க என்ன குருன்னு நினச்சி என்னை வந்து பார்த்தாங்க. எனக்கு ஒரு வாடிக்கையாளர் அவங்க. அப்போது அவங்க சொன்னதெல்லாம் சொன்னாங்க. இன்ஃபேக்ட் நான் முதலே சொல்லிட்டேன், நான் நீ வீடு கட்டுங்க, உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டேன். நான் இந்த இந்த இடத்துல இடம் வாங்க வீடு கட்டுங்க, நீங்கள் கல்யாணம் ஆகிடும்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சாய் சிவா தான் கட்டி கொடுக்குறாரு. இப்போ ஒரு டூ டேஸ் பேக் எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி பொண்ணு அப்படின்னு சொல்லி. அது ஒரு சின்ன ஒரு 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 கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், இதோட பொண்ணு உங்களுக்கு என்ன பெட்டரான பொண்ணு கிடைக்கும், செம்ம க்யூட்டாக இருக்கா, செம்ம மகாலட்சுமி அம்சமாக இருக்கா, அவங்க அவங்க யோசிக்கிறதுக்குள்ள கல்யாணத்தை முடிங்கன்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் நேற்று என்னை கூப்பிட்டு, ஆனால் அது மாதிரி வந்து எப்பவுமே மெசேஜ் போட்டு தான் கூப்பிடுவாங்க. நேற்று வந்து கல்யாணம் முடிச்ச பேசி முடிச்சாச்சு, நீங்களும் பத்மாக்கா தான் வந்து தாலி எடுத்து கொடுக்கலாம் சொன்னாங்க. எல்லாம் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் இன்றைக்கி காலைல அவங்க வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க, நீங்கள் நேற்று வீடியோவில் கழுகாசலமூர்த்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது அன்னதானத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க முதல் அன்னதானத்துக்கு. அப்போ நான் பதில் போட்டிருந்தேன், நீங்கள் ஒரு பெரிய கோடீஸ்வரங்க, இன்னும் நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு இந்த பொண்ணு வந்த பொண்ணு அவங்க வளர்ச்சி இருக்க போது நீங்கள் போய் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா கொடுக்குற என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி ஒரு செல்லமாக ஒரு திருத்திட்டு ஒரு லட்ச ரூபா அது முதல் நிதியாக கொடுங்க, முதல் அன்னதானம் ஃபுல்லாக நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த வகையில் பேர் இப்போ சொன்னால் சரியாக இருக்காங்க, ஏன்னா சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ உடனே வந்து நான் புஷ்பராஜ் சாரை கூப்பிட்டேன். புஷ்பராஜ் சார், வெங்கட்டு, நல்ல டீம் வெங்க, அப்புறம் வந்து ஜெயகௌரியமாக இருக்காங்க, அப்புறம் மகாலட்சுமி கயத்தாறு, நல்ல செம்ம டீம் அங்கே. அவங்க எல்லாருமே கோஆர்டினேட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த வகையில் அன்னதானம் வந்து இனிமேல் வந்து ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கழுகாசலமூர்த்தி கோயில் வச்சு நடைபெறும். அது எந்த இடம்ன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கான நன் நம்பர் வந்து லோக்கல் நம்பர் வந்து nine six two six five six four double five zero, தொண்ணூத்தாறு இரநூத்தி அறுபத்தைந்து அறுபத்தி நாலு ஐம்பத்தைந்து பூஜ்ஜியம். திரு புஷ்பராஜ் அவங்களோட நம்பர். அவங்க தான் அதை ஹெட் பண்ண போகிறாங்க. ஸோ எனக்கு வந்து பணம்ன்றலாம் செகண்டரி, அங்கே வாலண்டியர்ஸ் வேணும் நல்லா இருந்து சர்வ் பண்ணுறதுக்கு. ஸோ நல்ல உணவை அந்த ஆத்மார்த்தமாக அந்த முருகனை வணங்கக்கூடிய அந்த மக்களுக்கு கொடுப்போம். எனக்கு ரொம்ப இன்னும் அந்த அந்த பிரமிப்புலேருந்து வரல. நான் ஆஃப்டர் வெரி லாங் டைம் இந்த அந்த கோயிலுக்கு போகிறேன். ஏன்னா ஒரு பக்தி, அதாவது வந்து அவங்களுக்கு மந்திரம் தெரியாது, அவங்களுக்கு வேதம் தெரியாது, பேசக்கூட தெரியாது, படிக்காத ஒரு மக்கள். ஆனால் அரோகரா அரோகரான்னு ஒரு ஒரே ஒரு சின்ன குழந்தை ஒரு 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 எடுத்தாங்கன்னா உடனே அந்த குழந்தைக்கு வந்து சங்கடம் வந்துடக்கூடாதுன்னு எல்லோரும் அரோகரா சொல்கிறாங்க. நான் எனக்கெல்லாம் உண்மையிலே நான் இப்போல்லாம் சொன்னேன் இல்லையா, உண்மை சொல்கிறது தான் கடவுள் பொதுவான்னு சொல்ல வேண்டியிருக்கு. கண்ணிலேருந்து கண்ணீர் அப்படியே கொட்டுச்சு எனக்கு. அந்த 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 சுச்சுவேஷனை பார்த்தோன்னே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. ஏதோ வந்து ஒரு ஒரு அந்த கோயிலே வந்து அந்த அந்த சத்தத்தோடு நம்ம பார்க்கும்போது தேவலோகம் நம்ம பார்த்ததில்ல, ஆனால் இதுதான் தேவலோகமா அப்படின்ற அளவுக்கு ஒரு பிரமிப்பை கொடுத்தது. எனக்கு இந்த முருகர் மேலே என்னென்னா, முருகர் எனக்கு நான் என் பொண்ணு பேர்லாம் வந்து பிள்ளையார் பேர் தான், ஃப்ரெண்டோட அம்மா பேர் மய மயிலாப்பூர் கற்பகம்பாள், இந்த மூணுக்கும் சேர்த்து தான் அந்த என் பொண்ணு கற்பகன் பேர் வச்சது. எனக்கு பிள்ளையார் போ கோயிலுக்கு போய் தான் பெரிய மாற்றம் வந்தது. ஆனாலும் இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆறு ஆறு பசு இருக்குது. என் பசு அந்த வளர்க்குறவர் வந்து ரெண்டு பசு வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த பசு எனக்கு பிடிக்காது, அது என் சொந்த பசு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் அந்த பசுக்கிட்ட வரல. அதே போல் என்ன தான் பிள்ளையாரை கும்பிட்டாலும் அந்த அவர் மேலே பெரிய ஒரு கனெக்ட் வரல. ஏன்னா முருகரை ஏமாத்தினவர், தம்பியை ஏமாத்திட்டார் அப்படின்ற ஒரு ஃபீல் தான். நான் நான் நிறைய ஏமாற்றப்பட்டதுனால ஸோ வந்து ஒரு விஷயம், அந்த முருகர் அப்படின்னாலே நான் நம்ம நம்ம மச்சி, நம்ம மாமா, நம்ம ஃப்ரெண்டு, நம்மளை மாதிரி ஏமாந்தவன் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து நிறைய முறை ஏற்பட்டது உண்டு. அது ஏதோ ஒரு ஒரு இனம் புரியாத உணர்வு. மேபி இந்த உணர்வோடு நிறைய பேர் இருந்திருக்கலாம். இந்த உணர்வுக்கு மேலேயும் இதோட பெட்டரான உணர்வு கூட அந்த முருகனை பார்க்க வரலாம். நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், ஆத்மார்த்தமான பக்தர்களை நீங்கள் பார்க்கணும், தங்களை ஒப்படைத்து முருகனை வணங்கக்கூடிய பக்தர்களை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து கழுகாசலமூர்த்தி கோயிலுக்கு போங்க, கோயில்பட்டி போங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. நான் வந்து வெளில வந்தோன்னா ஒரு பெண் குழந்தை இருந்தது, தூக்கிட்டு சொன்னேன். அந்த அந்த பொன் குழந்தை அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு நான் சொன்னேன், சார் இங்கே அவங்க அப்பாட்ட சொன்னேன், இந்த கோயில் அன்னதானம் ஆரம்பிச்சிடுவோம் சார். அது ஒரு எனக்கு உண்மையிலே அது சொல்லும்போதே அது ஒரு ஒரு ரொம்ப எமோஷ்னலாக வந்து அந்த கோயிலோட கனெக்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல். நம்ம அம்மாக்கிட்ட பால் குடித்தா ஒரு ஒரு குழந்தைக்கு எப்படி ஒரு திருப்தி இருக்கும், பாக்கெட் பாலுக்கும் அம்மா பாலுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி தான் முருகர் இங்கே சில கோயில்கள்லாம் உண்டு, சில இடங்கள் நான் அதை தவறாக சொல்லலை, கமர்ஷியல்னால் டு the core commercial. Chennai சுற்று வட்டாரத்தில் சில கோயில்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஹைப் பண்ணி தூக்கி விட்டு அதை அந்த கோயிலுக்கு போகிறதுக்குலாம் இப்போ வந்து திருச்செந்தூர் பழனி மாதிரி டிமாண்டை க்ரியேட் பண்ணி இனிமேல் இன்ஃபேக்ட் வந்து இப்போ வடபழனிலாம் போனீங்கன்னா ஏதோ அது ஏதோ வந்து சந்தை கடை மாதிரி இருக்காது, ஒரு ஒரு ஃபீலே இல்லை, அந்த கோயிலுக்குள்ளே போன ஃபீலே இல்லை. பட் ஆனால் இந்த கழுகாசலமூர்த்தி பார்த்துங்க, கூட்டமும் பயங்கர கூட்டம் இருக்குது. ஆனாலும் ரொம்ப எந்த வித நெகட்டிவான வேர்ட்ஸும் காதில் விழல, யாரும் வந்து இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லலை, யாரும் யாரையும் புஷ் பண்ணலை, லைனில் நிற்கிறாங்க, யாரும் நான் பார்த்த வரைக்கும் யாரும் ஃபோன் பேசலை, ரொம்ப ஆத்மாத்மா கும்பிட்டாங்க. அந்த கோவிலுக்கு அன்னதானம் என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு என்னுடைய அன்பு சகோதரிக்கு என் மனமார்ந்த நன்றி. இன்ஃபேக்ட் இதில் ஒரு உபரி தகவல் என்னென்னா, நான் யார்கிட்டையும் வந்து நான் அந்த வாஸ்துலாம் பேசுறதில்லை. நான் பேசினா நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ரா பேசுவேன், வாய் சும்மா இருக்காது. இப்போ நேற்று கூட ஒருத்தங்க நான் கணவன் மனைவி பார்க்க வந்தாங்க. அது அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு பிளாட் வாங்கியிருக்காங்க. அந்த பிளாட் வந்து பார்த்தோன்னே நான் ஒரு சின்ன விஷயங்கள்லாம் சொன்னேன். அப்புறம் எனக்கு தெரிய வந்து அவங்க கீழே போய் ரொம்ப அழுதுட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். சரி, நீங்கள் எல்லாமே வாஸ்துப்படி இன்வ வாங்க முடியாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் வாங்கும்போது சில தவறுகள் இருக்குது. அது அதுக்கு அந்த தவறுக்கு வந்து உள்ளடக்கினா ஒருத்தன் அந்த தவறுக்காகவே ஒரு சிலர் அந்த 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 டைம் அவங்களுக்கு வரும்போது அந்த இடத்த வாங்க வருவாங்க. ஸோ நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து பண்ண முடியாதுன்னு அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னால் கூட அவங்க ஏற்றுக்கல. பட் என்னென்னா, எனக்கு அவங்க தான் வந்து இந்த கோசாலைக்கு இடம் கொடுத்தது. அதாவது இடம் என்கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. திரும்பவும் நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா செலவு பண்ணி எனக்கு கோசாலை அமைச்சு விடுறாங்க. காம்பவுண்ட் வால் போட்டு, போர் போட்டு, இபி கனெக்ஷன் கொடுத்து எல்லாமே ஷெட்டு மட்டும் நான் போட்டுக்கணும். இது யாருக்கு இந்த மனசு வரும்? அப்போது நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன் அவங்கள்ட்ட. அவங்கள்ட்ட சொல்லும்போது, இந்த பழனி முருகரை வந்து நீங்கள் லைஃப் லாங் பிடிச்சிங்க, எப்போல்லாம் வழிபாடுக்கு நேரம் இருக்கோ நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து போய் வழிபாடு பண்ணுறது ஒரு ஒரு மேண்டேட்ரி வேலையாக வச்சுங்கன்னு நான் சொல்லி சொன்னேன். பட் அவங்க எப்படி எடுத்துப்பாங்களா எனக்கு தெரியாது. அவங்க நான் சொல்கிறத கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. பட் விஷயம் என்னென்னா, அதில் அவங்க வீடு கட்டணும்னு சொன்னபோது நான் வேணவே வேணாம்னு சொல்லிட்டேன். நீ வீடு கட்டுங்க, எங்கே வேணால் கட்டலாம், ஆனால் அங்கே மட்டும் கட்டாதீங்க. அது இப்போ பத்து லட்ச ரூபா வாங்கிங்களா, இருபது லட்ச ரூபா வந்து விற்றுட்டு போயிடுங்க, அதில் ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பாருங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னேன். ஏன் இதை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இது வந்து யாருமே நான் சொல்கிற ஏதாவது நம்ம நெகட்டிவாக சொன்னோன்னு வச்சுக்கோங்க, நமக்கும் பாதிப்பு. நெகட்டிவாக சொல்லிவிட்டு அது நடந்ததுன்னா அது மேலும் பாதிப்பு நிச்சயமாக நடக்கும். மூணாவது, நமக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு நம்ம ஒதுங்கியும் போக முடியாது. ஏன்னா நம்ம பார்க்குறோம், பதினஞ்சு வருஷமாக என் கூட பயணப்படுறாங்க, நம்ம முன்னாடி ஒருத்தன் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை சொல்லாமலும் இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நான் ஏதாவது வந்து இந்த இந்த இடத்த வாங்குங்கன்னு சொல்லிட்டுன்னு வச்சுங்களேன், நாளைக்கு வந்து சொக்கலிங்கம் இதுக்காக தான் நம்மகிட்ட பழகினான்னு ஒரு எண்ணம் வந்துடும். நான் திரும்பவும் நான் இருக்கிற இடத்துல எனக்கு கொஞ்சம் இடங்கள்லாம் உண்டு. நான் வந்து எக்ஸாக்டாக ஐந்து பேர் தான் அந்த இடம் வாங்குங்கன்னு ஃபோன் பண்ணி பேசினேன். வேறு ஒருத்தர்கிட்ட கூட நான் வந்து இந்த மாதிரி இடம் இருக்குது வாங்குங்கன்னு நான் சொல்லலை. இன்ஃபேக்ட் வந்து இப்போ ஒரு சிலருக்கெலாம் சில இடங்கள் இவங்களுக்கு இந்த இடம் வாங்கினா சரியாயிடும்னு எனக்கு மனசார தெரியும் எனக்கு. பட் சொன்னால் நம்ம கமர்ஷியல் ஆகிடுவோம். எதுக்கு வேணாம், அது வாங்குகிறோம் வாங்கிட்டோம், அவங்களுக்கு தலைவிதி இருந்து ப்ராப்ளம் இருந்தால் வாங்கட்டும். எனக்கு ஏன்னா எனக்கு நீடு இல்லை. இப்போ எனக்கு வந்து I'm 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 absolutely I'm comfortable with my my playing zone. அதனால் நானும் சொல்கிறதில்ல. பட் பாயிண்ட் என்னென்னா, எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் வேணும், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும் அப்படின்றதான் உண்மை. ஸோ அவங்களுக்கும் அந்த நேரம் வரட்டும், அவங்க நல்லபடியாக இருப்பாங்க. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த முருகன்றால அந்த விஷயத்த சொல்கிறேன். அவங்க நேற்று அந்த பழனிக்கு போய் இது கழுகாசலமூர்த்தி பார்த்துட்டு பார்த்த முதல் ஆள் அவங்க தான். ஒரு டெக்னிக்கலாக பேசுறதுக்காக நான் ஒரு மீட்டிங் போயிருந்தால் கூட அந்த மீட்டிங் முடிச்சுட்டு பார்த்தால் ஒரு சில நேரங்களில், அதாவது அவங்க திருப்பதிலாம் வந்து சூட் ஆனால் கூட அவங்களுக்கு அல்டிமேட்டான விஷயம் இப்போ பழனி தான். அந்த கிரக நிலைகள் மாறும் பொழுது ஜாதக ரீதியாக பார்த்தா அவங்க இப்போ தெரிஞ்ச அஸ்ட்ராலஜி கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, அந்த நிச்சயமாக ப்ரொஃபஷனலாக இருக்கவங்க சொல்லுவாங்க. பட் எனக்கு வேறு கனெக்டிவிட்டி உண்டு, வேறு டாட்ஸை வேறு விதமாக கனெக்ட் பண்ணுவேன் நான் பார்க்குற விஷயத்த. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த முருகர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தமிழ் மக்கள்கிட்ட இன்னும் வந்து ஆழமாக ஊடுருவ போகின்றது. அதே போல் மதுரை மீனாட்சி அம்மன் அப்படியே கொடி கட்டி பறக்க போகிறா. அதுக்கான நாள்லாம் வெகு தொலைவில் இல்லை. இதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, இன்றைக்கி காலையில் நான் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு மிக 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 முக்கியமான ஒரு மனிதனுக்கு ஃபோன் பண்ணார். காலையில் இல்லை, ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். என் கூட நாலு பேர் இருந்தாங்க. அப்போ அவங்களும் கூட நான் அவங்களை நான் சொல்கிற நீங்கள் சொல்கிற உண்மை, நான் சொல்கிறது உண்மைன்றது அட்லீஸ்ட் அந்த ரெண்டு பேருக்கு தெரியும். ரெண்டு பேர் இருந்தாங்க. அப்போது ஒரு ஒரு வேலையை சொல்லி ஒரு பேசுவார், இவருக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த யார் என்னை கூப்பிடுவாங்கன்னு சொன்ன நபர் வந்து ரொம்ப பெரிய ஆள், ரொம்ப பெரிய ஆள், பொலிட்டிக்கலாக ரொம்ப ரொம்ப பெரிய ஆள், பொலிட்டிக்கல் ஃபேமிலி, ஒரு கம்யூனிட்டியே வந்து அவங்க கண்ட்ரோல் இருக்குது. அந்த கம்யூனிட்டி தமிழ்நாட்டில் பெரிய கம்யூனிட்டி, டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே கையில் வச்சுருந்த ஆட்கள். அப்படின்னும்போது அவரை அவரை கூப்பிடுவாங்கன்னு எனக்கு ஒரு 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 இதுதான். சரி, அவரை மட்டும் ஹெல்ப் கேட்குறாரு பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்து ஒரு ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு ஹோட்டல் சென்னையில், நான் அது பக்கத்தில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஒரு எட்டு பேரோட. ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த கொஞ்சம் காரம்லாம் ஒரு மூணு நாளாக, அதனால் நான் கொஞ்சம் கேரட் குக்கும்பர் மட்டும் சாப்பிட்டு டயர்டாக இருக்குது ஆக்சுவலாக பாடி. நான் சொல்லிட்டு இருந்தேன், அவர் எனக்கு மெஸ் கூப்பிட்டாருன்னா இந்த மாதிரி நான் இங்கே சாப்பிட்ருக்கேன்னா, நான் இந்த மாதிரி அது பக்கத்தில் தான் அந்த ஹோட்டல் இருக்குது, நான் அங்கே நான் அங்கே தான் இருக்கேன்னு. சரி நானே வரேன்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவர் வந்தார். அப்புறம் பேசிட்டு அப்புறம் அவர் கேட்டவெல்லாம் நான் சொல்லிட்டேன். நான் திடீர்னு எனக்கு கேட்டார், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் இப்போ சும்மா இருக்கேன், I'm financially strong, யார்கிட்ட பேசுகிறேன், ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் பேசுகிறேன்.
அவங்க நான் பேர்லாம் சொன்னால் சரியாக இருக்காது. அப்புறம் வந்து பேசி அவர் வந்து தெரியல, நம்ம சொல்கிற லாங்குவேஜ் புரியல. அப்புறம் அவங்க கூட இன்னொரு தம்பி இருந்தாப்புல, அவங்களோட தம்பி பையன், அவங்ககிட்ட பேசிட்டு அப்போ அவர் அப்போ என்னை கேட்டார், சில பொலிட்டிக்கல் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டார். நான் மனசில் பட்டதை சொன்னேன். அவர் வந்து அவரும் அதே கருத்தை உடையவராக இருந்தார். அவர் அப்போ வந்து சொன்ன விஷயம்தான், இப்போ எப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, இது நான் மார்க்கெட் நிலவரத்தை சொன்னேன், இது யாரும் புரிஞ்சுக்கல, நீங்களாவது இது சரியான கோணத்தில் எடுத்துப்பீங்க நம்புறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் என் கூட வந்த நண்பர்களில் ஒருத்தரை வந்து அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி, ஏன்னா அவர் அவங்க ஊருக்கார், அந்த ஊர்லேயே ஒரு அந்த மாவட்டத்துலேயே அவங்க தான், அவங்கள மீறி ஒன்றுமே கிடையாது அப்படின்றதுனால அவரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணோன்னா அவரும் சந்தோஷப்பட்டார். அப்புறம் அவங்க கிளம்பி போயிட்டார். நானும் என் ரொட்டீன் வேலையை பார்க்க வந்துட்டேன். பாயிண்ட் என்னென்னா, இது வந்து எனக்கு எப்படி இது வந்து இப்போ யார் என்ன கேட்டாலும் என்ன பண்ணுங்கன்னு நான் சும்மா இருக்கேன், என்ன வருமானம் வருமானம் அது பாட்டு வந்து தானாக வருது, தானாக கொட்டுது, I'm filthy rich no. அப்படி அந்த விஷயம் வந்து நான் தொடர்ந்து பதிவு வைக்க பதிவு வைக்க பணம் உண்மையிலே வந்து அசால்ட்டாக வருது, அது வந்து எந்த வித எஃபோர்ட்டும் இல்லாமல் வருது. ஸோ நீங்களும் வந்து வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பணக்காரங்க முன்னாடி நின்று நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்கன்னா, எப்படி வசதி வாய்ப்பு ஏதோ ஒரு கேள்வி இது போல் ஏதோ வருதுன்னா ரொம்ப ஃபினான்ஷியல் ஸ்ட்ராங்னு சொல்லுங்கள். இன்ஃபேக்ட் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி என்னுடன் கல்லூரியில் படித்த ஒரு நண்பர் அமெரிக்காவிலேருந்து ஏய் சொக்கா அப்படின்னு கேட்டான். ஏ ராஜேஷ் நீங்கடா அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் கட்டி பிடிச்சிட்டு அவன் வந்து நம்பர் கொடுத்தான். அப்புறம் அவன் பிஎம்டபிள்யூ எக்ஸ் செவனில் அவன் போகிறான். அவனை தேடிட்டு இருந்தது, முக்கியமான மீட்டிங் முடிச்சுட்டு வரேன்டான்ட்டு அந்த ஹோட்டலில். அப்போ வெளில வந்து பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் அவனும் கிளம்பி போனான். அப்போ அவன் கேட்டான் ஒரு கேள்வி, அகைன் அவனும் கேட்டான், சொக்கா how are things at your end அப்படின்னா. எனக்கு தெரிஞ்சும் அவன் யூஎஸில் பெரிய லெவலில் இருக்கான்ட்டு. I'm extremely doing good அப்படின்னா, I'm doing extremely good அப்படின்னா, I'm fantastic, சூப்பராக இருக்கேன், நான் இந்த லெவலில் இருக்கேன் அப்படின்னோடனே அவங்க, ஏன்னா நாங்கள்லாம் உங்கள் ஃபஸ்ட் இயர் ஒன்றா படித்தோம், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் போய்ட்டா நான் வந்து மெக்கானிக்கல் வந்துட்டேன். அப்போ அந்த எண்ணம் வந்து நீங்கள் பதிய வைக்க பதிய வைக்க பதிய வைக்க அது வந்து அந்த அதெல்லாம் உண்மையாகுது. நான் என்னோடய லைஃப்பில் நான் பார்க்குறேன். ஸோ தயவுசெய்து விளையாட்டு கூட கடன், கஷ்டம், பஞ்சம், பிரச்சனை, சோத்துக்கே வழி இல்லை, இது போல் நெகட்டிவான வார்த்தைகளை தயவுசெய்து பேசாதீங்க. நீங்கள் பேசுங்க, உங்களுக்குள்ளே பேசுங்க, அடுத்தவன்ட்ட பேசும்போது அவனும் பாதிக்கப்படுவான். ஸோ அந்த பேச்சுக்கள் வேண்டாம் என்பது தாழ்மையான கருத்து. அடுத்ததாக வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அதுக்குள்ளே பதினஞ்சு செகண்ட் பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான டே, எல்லாரையும் கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
ஸ்ரீ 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 திரிதண்டி சின்ன ஸ்ரீமன் நாராயண ராமானுஜ ஜீயர் சுவாமிகளின் முன்னிலையில் சமதா இஷ்டி அமைதி நல்லிணக்கம் மற்றும் செழுமையுடன் வாழ்வோம் என்கின்ற நோக்கத்திற்காக ஆறாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எஸ்பிஆர் சிட்டி பெரம்பூர் சென்னையில் வைத்து ஒரு பெரிய பூஜை நடைபெற உள்ளது. அது வந்து திருத்தண்டி சின்னஜீயர் சுவாமிகள் தான் வந்து முன்னிலை வைக்கிறாங்க. நாளைக்கு எஸ்பிஆர் சிட்டி பெரம்பூரில் காலையில் ஒன்பது மணிக்கு அவரை பார்க்க போகிறோம். நீங்கள் யாராக இருந்தாலும் nine eight four zero three nine four six hundred அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வரீங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலர் இடம் சொல்லுவாங்க, அங்கே வாங்க, நம்ம நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சுவாமிகளை சேவிச்சுப்போம். இவர் நவீன ராமானுஜர். ராமானுஜர் வேற இல்லை, இவர் வேற இல்லை. அந்த அளவுக்கு நிறைய இறைப்பணியை ஸ்ரீ வைஷ்ணவ பணியை வந்து முன்னெடுத்து போகின்றார். இவருக்கு பின்னாடி பல லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் உண்டு. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்து சொசைட்டியில் யார் நம்பர் ஒன் ஒரு இந்து செயின்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சமய வழியில் போகிறவரில் திருமணம் ஆகாமல் பிரம்மச்சரிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு யார் யாருக்கு அதுபோல் ஆட்களுக்கு அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னா திரிதண்டி சின்னஜியர் அவர்களுக்கு தான். நான் அவர் ஏற்கனவே மூணு முறை தரிசனம் பண்ணியிருக்கேன். மூணு பேரையும் உச்சக்கட்ட மரியாதை கொடுத்து என்னை வழி அனுப்பிச்சிருக்காங்க. ஆண்டவோட செல்ல பிள்ளைன்னு தான் எனக்கு என்னை கூப்பிட்டு போனவங்க, அறிமுகம் பண்ணாங்க மூணு வாட்டியுமே. அவருக்கு அவர் வந்து ரொம்ப அற்புதமான மனிதர், அற்புதமான சோல், மனிதர்லாம் சொல்ல முடியாது. அவர் ஒரு க இறை பிறவி தான் அவர். அவரை மீட் பண்ணோன்னா தயவுசெய்து நாளைக்கு ஒன்பது மணிக்கு காலையில் ஒன்பது மணிக்கு பின்னி பழைய பின்னி மில்ஸு இப்போ எஸ்பிஆர் சிட்டின்னு இருக்குது பெரம்பூரில் வந்து சேருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், கொடிமங்கலத்தில் மாடர்ன் ஹோட்டல்னு சொல்லி மதுரையில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அது ஏற்கனவே மா மாடர்ன் ஹோட்டல் வந்து பிராமின் ஹோட்டல், ஊருக்குள்ள மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் இந்த அவுட்டரில் போகிறவங்க, மதுரையிலேருந்து திண்டுக்கல் போகிறவங்க மாடர்ன் ஹோட்டல் கொடிமங்கலத்தில் சாப்பிட்டு போங்க. எனக்கு அந்த ஹோட்டலுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, ஆனால் அந்த ஹோட்டல் உணவு நன்றாக இருக்கின்றது. சமீபத்தில் ஒரு மூணு முறை அந்த ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. நல்ல ஒர்க்கர்ஸு, நல்ல பீப்புள், நல்லா இருக்கும், உணவு தரமாக இருக்கின்றது. இந்த அதுக்கு முன்னாடிலாம் ஒரு டோல் பக்கத்துலலாம் ரெண்டு ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்றாதீங்க, சாமி கண்ணை குத்தும், கேர்ஃபுல். அடுத்ததாக சாய்ராம் அப்படின்னு ஒருத்தர் நேற்று ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். காலைல தூங்கி எழுந்துச்சு எல்லா வேலையும் முடிச்சப்பறம் அந்த கமெண்ட்டை தான் பார்த்தேன். அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, ஏபிசி டிலேட் மீன்ஸ் படையப்பா மூச்சு நின்று போச்சு, இப்போ போடுறா பிஜிஎம் அப்படின்னு போட்டிருந்தார். உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். இதுதான் வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர், எவ்வளோ ஹாப்பியாக ஒரு விஷயம். அதை நீங்கள் படிக்கும்போது நம்ம நான் தவறு பண்ணிட்டேன்னா படையப்பா மூச்சு நின்று போச்சு அந்த படத்தோட டைலாக் தான், போடுறா பிஜிஎம் அப்படின்ற மாதிரி அது அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது அந்த கமெண்ட் படிக்கும்போதே. காரணம் இதுதான், இவங்க தான் என்னை சரியாக புரிஞ்சிருக்காங்க. இது ஏதோ விளையாட்டுக்கான விஷயம் இல்லை. அந்த அன்பு சகோதரிக்கு மனமார்ந்த நன்றி. பெருமாள் உங்கள் மேலே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்ன விஷயம்னா, நீ உங்களை நான் தவறுன்னு சொல்லலை, உங்களோட கேள்வி கேட்டான் பார்த்தீங்களா, அவனுக்கு நம்மளை தெரியாது, அதனால் அவன் கேட்குறான்னும் போது நீங்கள் அந்த இடத்துல ஒரு என்ன சொல்கிறது, தேவையில்லாமல் ஒரு ரெண்டு பஸ்ஸு மோதுற இடத்துல ஒரு ஆட்டோ உள்ளே வந்து சேர்ந்த மாதிரி நீங்கள் மோதிக்கிட்டீங்க, நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க. ஸோ நீங்கள் கவனமாக இருங்க. இந்த கமெண்ட் போட்டு அந்த சாய்ராமுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் பேச வேண்டிய விஷயம் இன்றைக்கி பேசிடுறேன். அதாவது ஒருவரை முட்டாளாக்குவதற்கு ரெண்டு வழிகள் உண்டு. ஒன்று பொய்யை நம்ப வைப்பது, இன்னொன்று உண்மையை நம்ப விடாமல் தடுப்பது. சில தவறுகள் பார்க்கும் இடத்தில் இல்லை, பார்க்கும் விதத்தில் இருக்கின்றது. இதை நீங்கள் புரிஞ்சுட்டாதான் வாழ்க்கையோட வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஆறு தத்துவங்கள் உங்களுக்கு புரியும். அதை நான் வந்து நாளைக்கு சொல்கிறேன். நீங்கள் நம்ம சொன்ன அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் விவரிச்சுப்போம். வாழ்க்கையில் நம்மளுடைய நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முட்டாளாக்குவதற்கு ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று பொய்யை நம்ப வைப்பது. நம்மள பெரும்பான்மையானவர் இதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது வந்து உண்மையை நம்ப விடாமல் தடுப்பது. உண்மை தெரிஞ்சிடும், எங்கே வந்து உண்மை தெரிஞ்சிட்டா அப்படின்னா அதுக்காக நான் நம்ப விடாமல் பண்ணக்கூடிய விஷயங்கள். ரெண்டுமே தவறு. நீங்கள் வந்து வாய்மையே வெல்லும், பொய்யை வந்து பொய்யாகவே நம்ம வந்து எடுத்துரைப்போம். பொய்யை உண்மையாக்கணும் போது அதுக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணும். பொய்யை தடுப்பதும் வந்து நல்லதல்ல, அது வந்து பலவிதமான பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ பொய் இல்லாத உலகில் வந்து நம்ம வந்து சஞ்சரிக்கணும்னு முடிவெடுத்துப்போம். ரெண்டாவது விஷயம், சில தவறுகள் பார்க்கும் இடத்தில் இல்லை, பார்க்கும் விதத்தில் இருக்கின்றது. இன்றைக்கி ஏதாவது ஒரு இதுக்கு ஆக்சுவலாக பெரிய கதை, நான் இன்றைக்கி அதை சொன்னால் சரியாக இருக்காது. பட்டு குடும்பம் வரைக்கும் தவறுகளை பார்க்காதீர்கள், அவ்வளோதான். இதுக்கு நான் பதில் நான் ரொம்ப சிம்பிளாக சொன்னால், பார்க்குற விதத்தில் இருக்குது அப்படின்லாம் நான் வந்து அந்த சப்ஜெக்டுக்குள்ளேயே போகல. தவறுகளை பார்த்தாலும் அதை கொஞ்சம் கண்டும் காணாமலும் போயிடுங்க. எல்லாத்துலேயுமே போய் இன்னும் இந்த உள்ளே போய் இறங்கி குத்தி அதை புண்ணாக்கி அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது வேண்டாம். கொஞ்சம் தாண்டி போங்க, கொஞ்சம் கடந்து போங்க, கொஞ்சம் வந்து சில விஷயங்களை முழுங்கிடுங்க, சில விஷயங்களை துப்பிடுங்க, சில விஷயங்களை மறந்துடுங்க, சில விஷயத்தை நினைவுக்கே கொண்டு வராதிங்க, சில இடத்துல செலக்டிவ் அம்னீஷியா இருந்துங்க. அது போல் ஆளாக நீங்கள் மாறுற பட்சத்தில் தவறுகள் உங்களை எந்த விதத்துலையும் வந்து அடுத்தவங்களோட தவறு உங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காது. அது பாதிக்காதுன்ற போது அது தவறாகவும் நீங்கள் பார்க்க முடியும், நல்லதாகவும் பார்க்க முடியும். உங்களுக்கு மட்டும் அந்த உண்மை தெரிஞ்சால் போதும். நீங்கள் தவறையோ தப்பையோ ஒரு இடத்துல போய் நீங்கள் சொல்கிறீங்க, ரிப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இல்லைன்னா உங்கள் மேலேயே அந்த பழி திருப்பி விடப்படும். ஸோ கவனம் இருக்கட்டும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஆறு சூப்பரான பாயிண்ட்ஸ் நாளைக்கு உங்களுக்காக காத்திருக்கின்றது. காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடி வானதிலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.